Hi friends, welcome to Shivya Times. இன்னைக்கு நம்ம வீடியோவில் நம்ம வீட்டு போகி பண்டிகை கொண்டாட்டத்தை பற்றி பார்க்க போகிறோம். தயவு செஞ்சு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்க. நீங்கள் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிட்டு அதில் ஆளுங்கிற ஆப்ஷனையும் செலக்ட் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் இனிய போகி திருநாள் நல்வாழ்த்துக்கள்.
அனைவருக்கும் இனிய போகி திருநாள் நல்வாழ்த்துக்கள்.
போகி பண்டிகை அன்னைக்கு காலையில் நேரமாக எந்திரிச்சு சூரியன் வெளியே வரத்துக்கு முன்னாடியே வந்துட்டு நம்ம வாசலுக்கு சாணியை போட்டு தெளித்து கோலம் போடணும் அப்படின்னு சொல்லி நான் கேள்விப்பட்டிருக்கேன். ஆனால் என்னுடைய மனைவி எப்போ போல் இன்றைக்கும் லேட்டாக தான் நண்பர்களே எந்திரிச்சா. 6:30 மணிக்கு தான் எந்திரிச்சா. ஆனால் எங்கள் அம்மா காலையில் நேரமாக எந்திரிச்சு வாசலுக்கு சாணி தெளித்து வச்சுட்டாங்க. பொதுவாக எங்கள் வீட்டை பொறுத்த வரைக்கும் எங்கள் அம்மாவும் எங்கள் அப்பாவும் தான் காலையில் நேரமாக எந்திரிக்கிறது. எங்கள் அப்பா பொதுவாக காலையில் 5 மணிக்கே எந்திரிச்சிருவாங்க. அம்மா ஒரு 5:30 மணிக்கு எந்திரிப்பாங்க. அவங்க வந்துட்டு பல வருஷமாக வந்துட்டு இதையே கடைபிடிச்சிக்கிட்டு வராங்க. ஏன்னா காலையில் எந்திரிச்சு பால் கறக்கணும். இந்த டைமுக்கு அவங்க எந்திரிச்சு எந்திரிச்சு பழக்கப்பட்டதுனால ஆட்டோமேட்டிக்காக காலையில் 5 மணிக்கு அலாரம் வைக்கலைன்னா கூட எந்திரிச்சுக்குவாங்க. காலையில் எந்திரிச்சதுலேருந்து நம்ம ரெகுலர் வேலையும் ஸ்டார்ட் பண்ணியாச்சு நண்பர்களே. மாடுகளுக்கு பால் கறந்துட்டு மாடுகளுக்கு தண்ணி காட்டிட்டு இப்போ கொண்டு போய் கட்டுத்தரையில் கட்ட போகிறோம். நம்மளை பொறுத்த வரைக்கும், அதாவது மாடு வச்சிருக்கிறவங்களை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு பண்டிகை நாளோ இல்லை சாதாரண நாளோ எந்த நாளாக இருந்தாலும் சரி, காலையில் நம்ம ரெகுலராக பண்ணுற வேலையை நம்ம முடிச்சே ஆகணும். கண்ணுக்குட்டிகளுக்கு எல்லாத்துக்கும் ஃபஸ்ட்டு தண்ணியை காட்டி கொண்டு வந்து அந்த இடத்துல கட்டியாச்சு. அதுக்கப்புறம் நம்மளுடைய மாடுகள், அதாவது இப்போ பால் கறவையில் இருக்கிற மாடுகளுக்கு எல்லாத்துக்கும் தவிடு புண்ணாக்கு போட்டு தண்ணி காட்டிட்டு அதையும் கொண்டு வந்து நம்ம கட்டுத்தரையில் கட்டணும். ஒரு 4-5 நாளைக்கு முன்னாடி தான் நம்ம மக்காசோளம் எல்லாத்தையும் அறுவடை இயந்திரத்தை விட்டு அடித்து சோளத்தை தனியாக பிரித்து எடுத்தது. இங்கே பார்த்தீங்கன்னா அந்த சக்கைகள் தனியாக இங்கே கிடக்குது. இதெல்லாம் மாடுகள் சாப்பிட்றதுக்காக நாங்கள் குமிச்சு வச்சிருக்கிறோம். மக்காச்சோள கதிர் மேலே ஒரு சோவை மூடி இருக்கும். அறுவடை இயந்திரத்தில் விட்டு அடிக்கும் போது இந்த சோவை தனியாக இப்படி வந்துடும். இந்த சோவை வந்து மாடுகள் நல்லாவே விரும்பி சாப்பிடும். பொதுவாக நாங்கள் எப்போ மக்காசோளம் அறுவடை பண்ணினாலும் வண்டியை விட்டு அடித்தாலும் இந்த மாதிரி சோவையை தனியாக நம்ம மாடுகளுக்காக நாங்கள் சேகரித்து வச்சுக்கிறது ஒரு வழக்கம்தான். இங்கே பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல கிடக்கிறது எல்லாமே இந்த கட்டை வந்து எதுக்கும் உதவாது. நெருப்பு வச்சு தான் எரிச்சாகணும். அதை மாடுகள் எல்லாத்தையும் கொண்டு வந்து கட்டினதுக்கு அப்புறம் காலையில் முதல் தீவனமாக நம்ம மாடுகளுக்கு வந்துட்டு இந்த மக்காச்சோள சோவை தான் நண்பர்களை இப்போ நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். இப்போ நம்ம கிட்ட மக்காச்சோள சக்கைகள் இருக்கிறதுனால மாடுகளை கொண்டு வந்து கட்டிட்டு இப்போ ஃபர்ஸ்ட் மக்காச்சோள சக்கை போட்டுக்கிட்டு இருக்கோம். இந்த மாதிரி மக்காச்சோள சக்கை இல்லாத டைம்ல நம்ம மாடுகளுக்கு வந்துட்டு வைக்கோல் தான் கொடுப்போம். வைக்கோல் போட்டு முடிச்சுட்டு வைக்கோல் ஃபுல்லாக சாப்பிட்டதுக்கப்புறம் ஒரு மணி நேரம் கழிச்சு நம்ம வந்துட்டு சூப்பர் நேப்பியர் தீவன புல்லு நம்ம தோட்டத்திலிருந்து வெட்டி கொண்டு வருவோம். அதுவும் நம்ம மாடுகளுக்கு கொடுப்போம். நம்ம வெள்ளை மாடு லேட்டாக தான் தண்ணி குடிக்கும். அதனால் அது கடைசியாக தண்ணி குடிச்சு முடிச்சதுக்கப்புறம் கயிறு அவுத்து விட்டாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா அங்கே மக்காசோள சோவை இருக்கிற இடத்துல வந்து அது பாட்டுக்கு நின்றுக்குச்சு. அங்கே இருக்கிற சோவையை அள்ளி சாப்பிட்டுக்கிட்டு அங்கேயே நின்றுக்குச்சு. அதுக்கப்புறம் அப்பா போய் அதை கவரை பிடிச்சி கொண்டு வந்து அதோட இடத்துல கட்டுறதுக்காக கூட்டிகிட்டு போயிட்டு இருக்கிறாங்க. எப்போ நம்ம மாடுகளை கொண்டு வந்து அதோட இடத்துல கட்ட போனாலும் இந்த மரத்துக்கிட்ட வந்த உடனே அப்படியே பிரேக் போட்ட மாதிரி நின்றுக்கும். எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா இப்போ உரப்பம் போட்டுக்கிட்டு இருக்குது பாருங்க, அதுக்காக தான். மாடுகளுக்கு இந்த மாதிரி உரையிறது ரொம்பவே பிடிக்கும் நண்பர்களே. ஏன்னா மாடுகள் அங்கங்கே வந்து அரிப்பு இருக்கும். ஏன்னா கொசுக்கள் கடிக்குது, ஈக்கள் கடிக்குது. இந்த மாதிரி உறைஞ்சதுன்னா அதுங்களுக்கு கொஞ்சம் நல்லா இருக்கும். அதனால தான் இப்படி மரத்தை கண்ட உடனே அப்படியே நின்றுக்குச்சு உரையறதுக்காக.
என்னோட மனைவி நம்ம வாசலை சுமார் 6:30 மணிக்கு கூட்ட ஆரம்பிச்சா சுமார் 1 மணி நேரமாக தேய்ச்சி தேய்ச்சி கூட்டி முடிச்சுட்டு நீட்டி நெளிச்சிட்டு இப்போ மணி 7:30 ஆயிடுச்சு. இப்போ தான் கோலம் போடவே ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறா. அதுவும் மொபைலில் தேடி தேடி ஏதோ ஒரு கோலத்தை பார்த்து அதை காப்பி அடிச்சுக்கிட்டு இருக்கா இப்போ நம்ம வாசலில். நேற்று நைட்டு படுக்க போகிறதுக்கு முன்னாடி ஓவர் சீன் போட்ட நண்பர்களே. காலையில் நான் 5 மணிக்கு எந்திரிக்கிறேன். எந்திரிச்சு முடிச்சுட்டு வெயில் வரத்துக்கு முன்னாடி நான் கோலம் போட்டு கலர் கொடுத்து வாசல் பார்த்தீங்கன்னா ஜொலிக்க போகுது அப்படின்னா மணி இப்போ 8 மணி ஆக போகுது. இப்போ தான் கோலத்தை மெதுவாக போட்டுக்கிட்டு உட்காந்துருக்கிறா. நேற்று நம்ம தங்கச்சி குழந்தைங்களுக்காக கரும்பு வாங்கிட்டு வந்திருந்தேன். அதில் ஒரு துண்டு எங்கேருந்து எடுத்துக்கிட்டு வந்தானோ தெரில, நம்ம டாமி போட்டு இப்போ கொதறி சாப்பிட்டுக்கிட்டு இருக்கான். நீங்கள் மட்டும் கரும்பு திங்கலாம், நான் திங்கக்கூடாதா அப்படின்னு மனசில் நினச்சிக்கிட்டான் போல இருக்குது. போட்டு கொதறிக்கிட்டு இருக்கிறான் அந்த கரும்பை. என்னுடைய பையனும் அம்மா ரொம்ப நேரமாக அங்கே ஏதோ வரைஞ்சிக்கிட்டு இருக்காளே என்னன்னு போய் பார்க்கலான்னு சொல்லிட்டு கிட்ட வந்து உக்காந்துக்கிட்டான். அம்மா இதுக்கு பேர் தான் கோலமா அப்படின்னு சொல்லிட்டு அவளை கிண்டல் பண்ணிக்கிட்டே இருந்தான். நம்ம தங்கச்சி தோட்டத்தில் ஒரு 2 நாளைக்கு முன்னாடி மரவள்ளி கிழங்கு பிடுங்கினாங்க நண்பர்களே. அந்த கிழங்கு நமக்கு வீட்டுக்கு கொடுத்து விட்டுருந்தாங்க. சுமார் ஒரு 20 கிழங்கு அளவுக்கு நமக்கு வீட்டில் கொடுத்து விட்டுருந்தாங்க. பார்த்தீங்கன்னா இது எல்லாத்தையும் இப்போ கழுவி எடுத்துக்கிட்டு இருக்கோம். இந்த கிழங்கு சாப்பிட்றதுக்கு ரொம்பவே நல்லா இருக்கும் நண்பர்களே. வேக வச்சு சாப்பிட்டோம்னா நல்லா சூப்பராக வெந்து போயிடும். நல்லா பூ மாதிரி வெந்து போயிடும். சாப்பிட்றதுக்கு செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா வேக வச்சு அதை நல்லா உதுத்து விட்டு நல்லா மஞ்சள் பொடி வெங்காயம் போட்டு தாளித்து சாப்பிட்டோம்னா அட்டகாசமாக இருக்கும். யாரெல்லாம் இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்ருக்கீங்கிறத பற்றி கமெண்ட்ல சொல்லுங்க. பொதுவாக இந்த மாதிரி மரவள்ளி கிழங்குடைய தோலை உரிக்கிறதுக்கு எந்த கிழங்கு ரொம்ப சூப்பராக வருதோ, அதாவது ஈஸியாக உரிக்க முடியுதோ அந்த மாதிரி கிழங்கு வந்து வேக வச்சு சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும்னு சொல்லி நான் கேள்விப்பட்டிருக்கேன். அதே மாதிரி தான் இந்த கிழங்கும் உரிக்கிறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருந்தது. அதாவது மேலே இருக்கிற தோலை உரிக்கிறதுக்கு ரொம்பவே சுலபமாக வந்தது. இந்த கோலத்தை தான் நண்பர்களே சுமார் 2 மணி நேரமாக பார்த்து காப்பி அடித்து நம்மளுடைய வாசலில் போட்டுக்கிட்டு இருந்தா எப்படி இருக்குதுன்னு நீங்களே சொல்லுங்க. போட்ட கோலத்துக்கு கலர் கொடுக்கறதுக்கு ஒரு சோம்பேறித்தனம் வந்துருச்சு போல இருக்கு. எந்திரிச்சு ஓடிட்டா பாதிலேயே. போகி பண்டிகையினாலே சாயந்தர நேரத்தில் நம்ம காப்பு கட்டுறது வழக்கம் நண்பர்களே. பொதுவாக காப்பு கட்டுறதுக்கு 3 பொருள் முக்கியமான பொருள் தேவைப்படும். அதில் ஒன்று வந்துட்டு ஆவாரம்பூ. இந்த ஆவாரம்பூ எடுக்கிறதுக்காக நம்ம தோட்டத்துக்கு பக்கத்தில் ஒரு ஃபாரஸ்ட் இருக்குது. அந்த ஃபாரஸ்ட்டுக்கு இப்போ நம்ம போயிருக்கிறோம். இந்த ஃபாரஸ்ட் ரொம்பவே பெரிய ஃபாரஸ்ட் நண்பர்களே. போக போக போயிட்டே இருக்கும், தடமே முடியாது அப்படின்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி போக போக போயிட்டே இருக்கும். ரொம்பவே பெரிய ஃபாரஸ்ட் இது. பொதுவாக இந்த ஆவாரம்பூ போகி பண்டிகை முத நாளே நம்ம வந்து ஒடிச்சு வைக்கணும். அப்போ தான் நமக்கு பூ கிடைக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா வந்துட்டு நிறைய பேர் வந்துட்டு நம்ம ஃபாரஸ்ட்டுக்குள்ளே வந்துட்டு ஆவாரம்பூ இருந்த ஆவாரம்பூ எல்லாத்தையும் நேத்தே ஒடிச்சுக்கிட்டு போயிட்டாங்க. இப்போ நம்ம வந்து பார்க்கும்போது பூ கிடைக்கிறது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்தது. அது இல்லாமல் இந்த ஓடையில் அடிக்கடி மழை பெஞ்சிக்கிட்டே இருந்ததுனால தண்ணியும் அங்கங்கே தேங்கி நின்றுக்கிட்டு இருந்தது. சேத்துக்குள்ளே பூந்து அங்கங்கே நிறையா செடி இருக்குது. ஒவ்வொரு செடியாக போய் தேடி தேடி இருந்த பூவை எல்லாத்தையும் சேகரித்து எடுத்துக்கிட்டு வர போயிருக்கேன். இன்னைக்கு நம்ம கேமராமேன் என்னுடைய தங்கச்சி பொண்ணு தான். அவளை கூப்பிடும் போதே கண்டுபிடிச்சிட்டா, என்னை கேமரா எடுக்கிறதுக்கு தானே கூப்பிடுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு சிரிச்சுக்கிட்டே வந்தா என் கூட.
நமக்கு தேவையான ஆவாரம் பூ எல்லாத்தையும் ஃபாரஸ்ட்ல இருந்து ஒடிச்சு எடுத்துக்கிட்டு வந்தாச்சு நண்பர்களே. அதுக்கப்புறம் நம்ம சித்தப்பா தோட்டத்து இந்த குச்சிக்காட்டுக்குள்ள பார்த்தீங்கன்னா அங்கங்க பூளைப்பூ இருக்கும். இந்த பூ ரொம்ப முக்கியம் நண்பர்களே. இதுதான் ரெண்டாவது பொருள் நம்ம காப்பு கட்டுறதுக்கு. போன வருஷம் நம்ம சித்தப்பா தோட்டத்தில் வந்து போகி பண்டிகை டைம்ல கிழங்கு புடுங்கிட்டாங்க. அந்த காட்டுக்குள்ள போய் பார்க்கும்போது இந்த பூ வந்துட்டு நிறைய செடி இருந்தது. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா செடியே இல்லை. அங்கங்கே தேடி தேடி தான் நம்ம புடுங்கி எடுக்கிறதா இருந்தது. செடி சின்னதாக இருந்தாலும் இதை புடுங்கி எடுக்கிறது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். வேறு ரொம்ப ஆழமாக இருக்கும். புடுங்கிறது கொஞ்சம் வேகமாக இழுத்து புடுங்கினா தான் வரும். நம்ம எல்லா பூவையும் சேகரித்து எடுத்துக்கிட்டு வீட்டுக்கு கொண்டு வந்தாச்சு. இதுக்கு கடைசியாக நம்ம காப்பு கட்டுறதுக்கு தேவையான மூணாவது பொருள் வேப்பந்தழை. இந்த வேப்பந்தழை வந்துட்டு நம்ம வீட்டுக்கு பக்கத்துலேயே ஒரு மரம் இருந்தது. அந்த மரத்துல இருந்து ஒடிச்சு நான் எடுத்துக்கிட்டு வந்துட்டேன். காப்பு கட்டுறதுக்கும் இப்போ ரெடி பண்ணி வச்சாச்சு எல்லாத்தையும். ஊர்ல இருந்து நம்ம தாத்தா பாட்டியும் பொங்கலுக்கு வந்திருந்தாங்க. போன வருஷமும் வந்திருந்தாங்க. அதே மாதிரி இந்த வருஷம் பொங்கலுக்கு நம்ம வந்துட்டாங்க. போன வருஷமும் நம்ம தாத்தா தான் இந்த காப்பு கட்டுறதுக்கு ஹெல்ப் பண்ணாங்க. இந்த தடவையும் நம்ம தாத்தா இதெல்லாத்தையும் எடுத்து வைங்க தாத்தா, நான் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு வேலையை வச்சாச்சு. தாத்தாவும் மூணையும் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து அரி அரியாக வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறம் இது எல்லாத்தையும் கொண்டு போய் நம்மளுடைய வீட்டு காம்பவுண்டு 4 மூலையிலையும் சொருவி விடலாம்னு சொல்லிட்டு இப்போ எடுத்துக்கிட்டு போயிட்டு இருக்கிறேன். பொதுவாக இந்த மாதிரி போகி பண்டிகை அன்னைக்கு சாயந்தரம் இந்த மாதிரி காப்பு கட்டுவோம். இந்த காப்பு கட்டும் போது இந்த ஒவ்வொரு அரியாக கொண்டு போய் நம்ம வீட்டோடைய 4 மூலையிலையும் வைப்போம். நம்ம குடியிருக்கிற வீட்டுக்கு 4 மூலை, அதே மாதிரி வந்து நம்ம மாட்டுக்கு ஷெட்டு போட்டிருக்கோம்ல அதுக்குமே 4 மூலையிலையும் வைப்போம். அதுக்கப்புறம் வந்துட்டு நம்ம காட்டோடைய 4 மூலை, அதாவது எல்லைன்னு சொல்கிற 4 மூலையிலையும் கொண்டு போய் இந்த காப்பு கட்டுற அன்னைக்கு இந்த ஒரு கட்டை கொண்டு போய் அங்கே நம்ம வச்சுட்டு வருவோம். நம்ம வீட்டோடைய 4 மூலையிலையும் வச்சுட்டு வந்து பார்க்கறதுக்குள்ளேயே மழை வந்துருச்சு நண்பர்களே. ஏற்கனவே கருக்கலாக இருந்தது. மழை வராதுங்கிற ஒரு நம்பிக்கையில இருந்தால் பார்த்தா கரெக்டாக மழை வந்துருச்சு. இந்த டைமில் நல்லா கொஞ்சம் வேகமாகவே பெய்ய ஆரம்பிச்சுது மழை. மழை ஒரு அரை மணி நேரம் தூறிக்கிட்டு இருந்தது. அதுக்கப்புறம் விட்டுருச்சு. அதுக்கப்புறம் பார்த்தோம்னா நம்மளுடைய மாட்டு ஷெட்டு 4 மூலையிலையும் கொண்டு போய் இந்த காப்பு கட்டவே இல்லை. அதனால் அந்த வேலைக்காக நான் கிளம்பிட்டேன். கூட நம்மளுடைய ஹெல்ப்பர்ஸும் வந்துட்டாங்க நம்மளுக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்காக. அதே மாதிரி காட்டோடைய 4 மூலை, வீட்டோடைய 4 மூலை, அதுக்கப்புறம் வந்துட்டு நம்ம குப்பைக்குழி, அதாவது நம்ம மாட்டோடைய சாணத்தை எல்லாத்தையும் கொண்டு போய் கொட்டுவோம்ல நண்பர்களே, அங்கேயும் கொண்டு போய் வைக்கணும். அதுக்கப்புறம் மோட்டர் சாட்டர் பொட்டிலையும் கொண்டு போய் ஒன்று வைப்போம். அவ்வளோதான் நண்பர்களே இன்னைக்கான வீடியோ. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சிவ்யா டைம்ஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.